ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம கருப்பு சுண்டல் வச்சு chana masala gravy பண்ண போகிறோம். ரொம்ப ரொம்ப டேஸ்டியாக இட்லி, தோசை, சாதம், பூரி, சப்பாத்தி இது எல்லாத்துக்குமே சைடிஷாக ரொம்ப நல்லாயிருக்கும். சரி வாங்க எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாமே நோட்டிஃபிகேஷனில் வந்து சேரும். குக்கர் சூடானதும் ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. கால் ஸ்பூன் சோம்பு சேர்த்துக்கோங்க. ரெண்டு பெரிய வெங்காயத்தை சின்னதாக கட் பண்ணிட்டு சேர்த்துக்கோங்க. அரை ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டை சேர்த்துக்கோங்க. இப்போ இஞ்சி பூண்டும் வெங்காயமும் பொன்னிறமாக வர அளவுக்கு வதக்கி விடுங்க. அடுப்பை மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க. வெங்காயம் நல்லா பொன்னிறமாக வதங்கினதுக்கப்புறம் ரெண்டு பச்சை மிளகாயை கீறிட்டு சேர்த்துக்கோங்க. தக்காளி நல்லா பழுத்த பழமாக ஒரு பெரிய சைஸ் தக்காளியை இந்த மாதிரி கட் பண்ணிட்டு சேர்த்துக்கோங்க. கிரேவிக்கு தேவையான கல்லுப்பு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா தக்காளி வதங்குற அளவுக்கு வதக்கி விட்டுருங்க. அடுப்பு மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு பாருங்க, தக்காளி நல்லா மைய வதங்கிடுச்சு. இப்போ தேவையான மசாலாவை சேர்த்துடலாம். எல்லா குழம்புக்கும் போடுவோம் இல்லையா மசாலா, அதுலேருந்து ஒரு ரெண்டு ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. ஒரு ஸ்பூன் மிளகாய்த்தூள் சேர்த்துக்கோங்க. நல்லா கலந்து விட்டுருங்க மசாலாவோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு. நூறு கிராம் சுண்டலை எட்டு மணி நேரம் ஊற வச்சிருக்கேன். இப்போ இதோட சேர்த்துடலாம். சுண்டல் சேர்த்ததுக்கு அப்புறம் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. இப்போ தேங்காய் விழுது அரைச்சதை சேர்த்துடலாம். நான் ஒரு கப் அளவு தேங்காய் விழுது அரைச்சி வச்சிருக்கேன். அரை டம்ளர் தண்ணி சேர்த்துட்டு இப்போ அதோட சேர்த்துடலாம். அதே கப்பில் ஒன்றரை கப் அளவு தண்ணி சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுருங்க. இந்த ஸ்டேஜில் உப்பு பார்த்துட்டு பத்தலைன்னா சேர்த்துக்கோங்க. ஏற்கனவே உப்பு சேர்த்துருக்கோம், பத்தாததுக்கு கொஞ்சம் சேர்த்துக்கலாம் இந்த ஸ்டேஜில். இப்போ குக்கரை மூடி வச்சுட்டு ஒரு அஞ்சு விசில் வேக வச்சு எடுத்துக்கோங்க. இந்த கிரேவியை நீங்கள் பூரி சப்பாத்திக்கு கூட சைடிஷாக தொட்டுக்கலாம், ரொம்ப நல்லாயிருக்கும். இட்லி, தோசை, சாதம் எல்லாத்துக்குமே நீங்கள் ஊற்றி சாப்பிட்லாம். அஞ்சு விசில் வந்துருச்சு. இப்போ பாருங்கள், ரெடி ஆயிடுச்சு கிரேவி. பாருங்களேன், இந்த கிரேவியை பார்த்ததும் சாப்பிடணும்னு தோணும். இதோட டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். இதே மெத்தடில் நீங்களும் செஞ்சு சாப்பிடுங்க. இதோட டேஸ்ட் எப்படி இருக்குன்னு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க ஃப்ரெண்ட்ஸ். அப்படியே உங்களுக்கு தெரிஞ்ச ரிலே ரிலேட்டிவ் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.